அத்தியாயம் 371, டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் இரண்டாவது தளம் பாகம் 1. நீல எலும்புக்கூட்டு உருவாக்கிய பனி மூடுபனி லாங் ஹாப்செனின் உடலை தொட்ட அந்த நொடியில் அவன் உடல் முழுவதும் ஒரு லேசான காற்று வீசுவது போல உணர்ந்தான். அது அவன் சூரிய ஒளி நெருப்பை அடக்கி வைத்தது. அவன் இயக்கங்கள் தெளிவாக மெதுவாகின. மனதில் ஒரு பனிக்கட்டி போன்ற குளிர் நுழைந்து ஆன்மாவையே உறைய வைக்கும் போல இருந்தது. ஆனால் இந்த உணர்வு ஒரு நொடி மட்டுமே நீடித்தது, ஏனெனில் லின் ஜின்னின் ஹார்ட் ஆஃப் ஃப்ளேம்ஸ் அதை தடுத்து நிறுத்தியது. பனி மூடுபனி அந்த தீயை தொட்டதும் ஒரு புஸ் சத்தத்துடன் ஹார்ட் ஆஃப் ஃப்ளேம்ஸின் தீயும் பனி மூடுபனியும் ஒன்றையொன்று அழித்து கொண்டன. சந்தேகமில்லாமல் அந்த எலும்புக்கூடு சாதாரண பனியை பயன்படுத்தவில்லை, ஆனால் லின் ஜின்னின் ஹார்ட் ஆஃப் ஃப்ளேம்ஸும் சாதாரண தீ இல்லை. இரு தரப்புகளும் ஒன்றையொன்று எதிர்த்தன. லின் ஜின்னின் தீ சற்று மேலோங்கியது. நிச்சயமாக இது லாங் ஹாப்செனின் சூரிய ஒளி நெருப்பு ஏற்கனவே எலும்புக்கூட்டின் தாக்குதலை சற்று பலவீனப்படுத்தியதால் தான். நீல எலும்புக்கூட்டின் கண்களில் உள்ள தீ சற்று துடித்தது. அவன் கையிலுள்ள ஸ்டாஃப் ஒரு ரகசியமான பாதையில் அசைந்தது. அப்படி செய்யும் போது அவன் தெரியாத மந்திரத்தை உச்சரித்தான். ஸ்டாஃபிலிருந்து ஒரு பளபளக்கும் பனிக்கட்டி வெளியேறி அவன் மேலே மிதந்தது. இந்த பனிக்கட்டி உண்மையில் வேகமாகத் தோன்றவில்லை, ஆனால் லாங் ஹாப்சென் கண்களுக்கு முன் காட்சி மாறியது. சுற்றுப்புறம் முழுவதும் பனி நீலமாக மாறியது. மற்றவர்கள் பார்வையில் லாங் ஹாப்செனின் உடல் திடீரென நின்று உடனடியாக ஒரு பெரிய பனிக்கட்டியால் மூழ்கியது. என்ன வலிமையான மேஜிக்! அந்த நேரத்தில் 64வது கமாண்டர் கிரேட் டெமான் ஹண்ட் ஸ்குவாட்டின் மற்ற உறுப்பினர்கள் நிச்சயமாக காத்திருக்கவில்லை. அவர்கள் அந்த நீல எலும்புக்கூட்டுக்கு எதிராக தாக்குதல்களை தொடங்கினர். லின் ஜின்னின் ஹார்ட் ஆஃப் ஃப்ளேம்ஸின் தீ அந்த பெரிய பனிக்கட்டியுடன் மோதி உடனடியாக அதை உருக்க முயன்றது. அதே சமயம் கையேர், வாங் யுவான் யுவான், சிமா ஜியான், ஹான் you ஆகியோர் அந்த நீல எலும்புக்கூட்டை நோக்கி ஒரே நேரத்தில் பாய்ந்தனர். அவர்களின் இயக்கங்கள் முழு புரிதலுடன் நிறைந்திருந்தன. நால்வரும் முன்னோக்கி பாய்ந்து எலும்புக்கூட்டை சுற்றி வளைக்க பிரிந்தனர். நாலு திசைகளிலிருந்தும் தாக்க முடியாவிட்டாலும் அவர்களின் ஒருங்கிணைந்த தாக்குதல் அந்த நீல எலும்புக்கூட்டை முழுமையாக சுற்றி வளைக்க முடியாதபடி செய்தது. சென் யிங்கர் தரையில் அமர்ந்திருந்தாள். அவள் இரு கைகளும் அவள் கிறிஸ்டல் பாலில் இருந்தன. அவள் மெதுவான மந்திரத்தை உச்சரித்தாள். இரு விசித்திரமான ஒளிகள் தங்கம் மற்றும் இருள் நிறத்தில் அமைதியாக வெளியேறி அவளை சுற்றி தீப்பந்தங்கள் போல சுழன்றன. சென் யிங்கரைச் சுற்றியுள்ள ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியின் ஏற்ற இறக்கம் அவள் புருவங்களுக்கு இடையே ஒரு வெள்ளை நூலை உருவாக்கி வெள்ளை ஒளியை பரப்பியது. இந்த ஒருங்கிணைந்த தாக்குதலை எதிர்கொண்டு அந்த நீல எலும்புக்கூடு உண்மையில் பின்வாங்கவில்லை. திடீரென அவன் ஸ்டாஃபை தரையை நோக்கி குத்தினான்.
பாங்! ஒரு வன்முறை வெடிப்புடன் லாங் ஹாப்சனை உறைய வைத்திருந்த பெரிய கிறிஸ்டல் பிளந்தது. கொடூரமான வெடிப்பு சக்தியை உருவாக்கி எண்ணற்ற பனித்துண்டுகளை எல்லா திசைகளிலும் வீசியது. இந்த பனித்துண்டுகள் அவர்கள் அனைவரையும் நோக்கி மட்டுமல்ல, அனைவரையும் அவர்கள் பாதையில் நிறுத்தியது. அவர்களின் தற்போதைய பயிற்சி அளவிலும் கூட அவர்களால் எதிர்க்க முடியவில்லை. கையேரின் இருண்ட தங்க டாகர் தெரிந்தது. அது வானில் பல ஒளித்துளிகளாக மாறியது. ஒவ்வொரு குத்தலிலும் ஒரு பனிப்பந்து அழிக்கப்பட்டது. ஆனால் அவள் பார்வை லாங் ஹாப்சென் மீது குவிந்திருந்தது. அது அவள் மட்டுமல்ல, Wang Yuan Yuan, Sima Jian, Han Yu ஆகியோரும் அதையே செய்தனர். இந்த பனியின் வலிமையான வெடிப்பு சக்தியை பார்த்து லாங் ஹாப்சென் நன்றாக இருக்கிறானா? லாங் ஹாப்சனுக்கு எந்த பிரச்சினையும் இல்லை போல தெரிந்தது. குறைந்தபட்சம் வெளியில் அவன் காயம்பட்டது போல இல்லை. அது வெறும் அவன் தங்க சிவப்பு தீயும் லின் ஜின்னின் ஹார்ட் ஆஃப் ஃப்ளேம்ஸின் தீயும் முழுமையாக மறைந்துவிட்டன. அவன் முகம் வெளிறியிருந்தது. அவன் உடல் தெளிவாக பனியால் மூடப்பட்டிருந்தது. ஒரு தீவிரமான குளிர் காற்று சுற்றுப்புறத்தை அடர்த்தியாக மூடியது. அனைவரின் உடலும் உணர்ச்சியற்றதாக ஆகிவிட்டது என்பது தெளிவாக தெரிந்தது. உண்மையில் டிராகன் கிறிஸ்டல்களை முதன்மை பொருளாக பயன்படுத்திய திரவத்தில் ஊறிய பிறகு அவர்களின் வெளி ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி பெரிதும் அதிகரித்திருந்தது. அப்படியிருந்தும் இப்போது 3000 யூனிட்களை தாண்டிய அவர்களின் வெளி ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி அவர்களின் கைகளை உறைய வைக்காமல் தடுக்கவில்லை. ஏழாவது ஸ்டெப். சந்தேகமில்லாமல் இது அந்த நீல எலும்புக்கூடு அடைந்த பயிற்சி அளவு. மேலும் அதன் மேஜிக் கட்டுப்பாடு பழங்கால சிவப்பு எலும்புக்கூட்டின் போர் திறன்களைப் போலவே இருந்தது. அதை சரியானது என்று மட்டுமே விவரிக்க முடியும். ஒரு அதிர்வுறும் பீனிக்ஸ் கூச்சல் அந்த நொடியில் ஒலித்தது. ஹார்ட் ஆஃப் ஃப்ளேம்ஸின் சூடான தீ உடனடியாக வெளியேறி காற்றில் உள்ள குளிரை விரைவாக எதிர்த்தது. அதே நேரத்தில் நீல தீ பீனிக்ஸ் வானில் பறந்து அனைவரையும் கடந்து அந்த நீல எலும்புக்கூட்டை நோக்கி பாய்ந்தது. லின் ஜின் இனி பின் விளைவுகளை பற்றி கவலைப்பட முடியாது. இந்த நீல எலும்புக்கூடு எவ்வளவு வலிமையானது என்பதால் அவன் நண்பர்கள் அனைவரும் அதனால் பாதிக்கப்பட்டனர். அது சுதந்திரமாக செயல்பட அனுமதித்தால் இந்த சோதனையை கடக்க அவர்களுக்கு மிகவும் கடினமாக இருக்கும். 64வது டெமான் ஹண்ட் ஸ்குவாட்டின் உறுப்பினர்கள் சரியாக ஒருங்கிணைந்தனர். ஹான் யுவின் கைகளில் தங்க சிவப்பு லெஜெண்டரி சுவோர்ட் உயர்த்தப்பட்டது. ஒரு கத்தலுடன் தீவிரமான தங்க சிவப்பு ஒளி அவன் உடல் முழுவதும் மூடியது. இந்த ஒளி உடனடியாக அவன் உடலை உறைய வைத்திருந்த உணர்ச்சியிலிருந்து விடுவித்தது. தங்க சிவப்பு நிழலால் மூடப்பட்டு அவன் நேராக அந்த நீல எலும்புக்கூட்டை நோக்கி சென்றான். அவசரத்தில் சிமா ஜியான் லாங் ஹாப்சென் முன் தன்னை நிலைநிறுத்தினான். கடந்த மாதத்தில் இறுதியாக மீண்டும் உருவாக்கப்பட்ட அவன் எனர்ஜெடிக் பால் ஆஃப் லைட் கொண்டு எதிரியின் வழியை தடுத்தான்.
முன்பு இருந்ததை விட எனர்ஜெடிக் பால் ஆஃப் லைட்டின் அளவில் வெளிப்படையான மாற்றம் இல்லை, ஆனால் அதன் தோற்றம் இருண்ட தங்க நிறமாக மாறியிருந்தது, லேசாக ஒரு பயங்கரமான ஆராவை வெளியிட்டது. முதலில் குளோரியஸ் டியரில் இருந்த எனர்ஜெடிக் பால் ஆஃப் லைட் இப்போது லெஜெண்டரி டியரை எளிதாக அடைந்தது. டிராகன் கிறிஸ்டலில் இருந்து சிமா ஜியான் பெற்ற வெளி ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி அதிகரிப்பு இல்லாவிட்டால் அவனால் இந்த பயங்கரமான ஆயுதத்தை பயன்படுத்த முடியாது. வெள்ளி ஒளியின் ஜொலிப்புடன் வாங் யுவான் சத்தமில்லாமல் மறைந்தாள். கையேறும் உடனடியாக மறைந்தாள். 4 பேர் தாக்குதல். ஒருவன் லாங் ஹாப்சனை பாதுகாக்க பின்னால் இருந்தான். இது உண்மையான புரிதல். நீல தி பீனிக்ஸ் மூன் நீல எலும்புக்கூடு இறுதியாக அமைதியை இழந்தது. அவன் உச்சரிப்பு அதிக அவசரமாக தோன்றியது. அவன் ஸ்டாஃபை தரையை நோக்கி குத்தினான். 3 காது கிழிக்கும் சூஷ் சத்தங்களுடன் 1 மீட்டர் விட்டமுள்ள 3 பெரிய பனிக்கிறிஸ்டல்கள் திடீரென தரையிலிருந்து தோண்டி வெளியேறி ஒன்றுடன் ஒன்று பின்னிக்கொண்டு நீல தி பீனிக்ஸை நோக்கி சென்றன. அதே நேரத்தில் நீல எலும்புக்கூட்டிலிருந்து பனி நீல ஒளி பரவி ஒரு நீல வெளிப்படையான தடுப்பை உருவாக்கியது. பாங்! 3 தடிமனான பனிக்கிறிஸ்டல்களும் ஒரே நேரத்தில் உடைந்து சிதறின. காற்றில் நிரம்பிய குளிர் அந்த நொடியில் மறைந்தது. லின் சின்னின் நீல தி பீனிக்ஸ் உண்மையில் பயங்கரமான தாக்கு சக்தியை காட்டியது. மேலும் ஹார்ட் ஆஃப் ஃப்ளேம்ஸின் தீவிரம் நீல எலும்புக்கூட்டின் பனியை விட வலிமையானது. இருப்பினும் இருவருக்கும் இடையிலான இடைவெளி பெரும்பாலும் அவர்களின் ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி அளவை அடிப்படையாக கொண்டது. நீல தி பீனிக்ஸ் மேலும் தள்ள முடியவில்லை. ஒரு அடக்கிய பீனிக்ஸ் கூச்சலுடன் திரும்பி லின் ஜின்னின் பக்கம் வந்தது. வெள்ளி ஒளியின் ஜொலிப்புடன் முதலில் தாக்கியது வாங் யுவான் யுவான். அவள் ஜிகாண்டிக் டிவைன் சோல் ஷீல்டை ஒரு கோடாரி போல பயன்படுத்தினாள். ஸ்பிரிச்சுவல் ஸ்டவ் ஆஃப் ஸ்பேஷியல் கேட்டின் சக்தியை நம்பி வாங் யுவான் யுவானின் தாக்குதல் உடனடியானது. அந்த நீல எலும்புக்கூட்டை பாதுகாக்கும் தடுப்புடன் வன்முறையாக மோதியது. ஏல மையத்திலிருந்து பெற்ற ஸ்பேஷியல் கிறிஸ்டல் இரு துண்டுகளாக சுத்திகரிக்கப்பட்டு வாங் யுவான் யுவனால் பயன்படுத்தப்பட்டது. இருப்பினும் அவள் தற்போதைய நிலையில் அவள் ஒரு துணை ஒன்றை மட்டுமே சேர்க்க முடியும், இல்லையெனில் சக்தி அவள் வரம்புகளை தாண்டிவிடும். ஆனாலும் ஜிகாண்டிக் டிவைன் சோல் ஷீல்ட் ஒரு ஸ்பேஷியல் கிறிஸ்டலை சேர்த்ததால் நேரடியாக லெஜெண்டரி டியருக்கு உயர்ந்தது. இந்த ஷீல்ட் அடி வழங்கப்பட்ட போது ஒரு பெரிய பயங்கரமான வெள்ளி உருவம் வாங் யுவான் யுவானின் பின்னால் எழுந்தது. ஒரு வன்முறை பாங் சத்தத்துடன் நீல தடுப்பு தாக்கத்தால் உடைந்து சிதறியது. இருப்பினும் அந்த நீல எலும்புக்கூடு விதிவிலக்கான எதிர்வினைகளை காட்டிக்கொண்டே இருந்தது. அத்தகைய சாதகமற்ற சூழ்நிலையில் அது திடீரென தன் உருவத்தை தாழ்த்தி ஒரு ஸ்கேட்டர் போல தடுப்பின் சக்தியை பயன்படுத்தி வாங் யுவான் யுவானின் கோடாரி தாக்குதலை தவிர்த்தது. அதே நேரத்தில் ஒரு தூய வெள்ளை பனி வளையம் திடீரென விரிவடைந்து வாங் யுவான் யுவானை வலுக்கட்டாயமாக பின்னுக்கு தள்ளியது.
ஹான் யூ இந்த நேரத்தில் வந்தான். முழு தங்க சிவப்பில் உடுத்தியிருந்த அவன் ஒரு அசாதாரண நிலையில் இருப்பது போல தோன்றியது. அவன் கையிலுள்ள தூய தங்க ஹெவி சுவோர்டுடன் ஒரு வன்முறை வெட்டு நோக்கி அவன் சிவப்பு தங்க சூறாவளி போல அந்த நீல எலும்புக்கூட்டை விழுங்கினான். ஜி ஒரு கூர்மையான விசில் சத்தம் நீல எலும்புக்கூட்டின் வாயிலிருந்து வந்தது. ஒரு பனி சுவர் திடீரென ஹான் யூ முன் தோன்றி அவனை தடுத்தது. இருப்பினும் அந்த பனி சுவர் அடுத்த நொடியில் ஹான் யுவின் பெரிய தங்க சிவப்பு வாளால் துண்டுகளாக உடைந்தது. ஹான் யுவின் கால்களுக்கு கீழ் ஒரு வெள்ளை வளையம் தோன்றி உடனடி வெடிப்பை உருவாக்கி தீவிரமான உறைந்த காற்றோட்டத்துடன் அவனை தாக்கியது. இருப்பினும் இந்த தூய தங்க நிறத்தில் மூடப்பட்டிருந்த போது ஹான் யூ ஒப்பற்றவனாகத் தோன்றினான். உண்மையில் உறைந்த காற்றோட்டத்தின் எல்லா விளைவுகளையும் புறக்கணித்து இன்னும் அவன் வாளை அந்த நீல எலும்புக்கூட்டை நோக்கி நீட்டினான். நீல எலும்புக்கூடு இறுதியாக தன் வரம்புகளுக்கு அருகில் இருப்பது போல தோன்றியது. அவன் கண்ணில் உள்ள சோல்ஃபயர் வன்முறையாக ஏற்ற இறக்கமடைந்தது. அவன் கையிலுள்ள மேஜிக் ஸ்டாஃபை அசைத்து அது தன்னைச் சுற்றி ஒரு பாதுகாப்பு கவசத்தை உருவாக்கியது. மேஜிக்கில் சிறந்த திறன் இருப்பது இந்த நீல எலும்புக்கூடு சிவப்பு எலும்புக்கூடு போல அருகில் வலிமையானது என்பதை குறிக்காது. பனி கவசத்தின் பாதுகாப்பு இருந்தபோதும் அது இறுதியில் பறக்க விடப்பட்டது. அதன் மேஜிக் ஸ்டாஃப் பாதியாக வெட்டப்பட்டது. இன்னும் பயங்கரமாக ஹான் யுவின் கனமான வாலில் ஜொலிக்கும் ஸ்கார்லெட் ஒளி பசையாக ஆனது. நீல எலும்புக்கூடு திடீரென பின்னால் பறக்கும் போது நின்றது. அடுத்து ஹான் யுவின் நிகழ்ச்சி நேரம். இரத்த சிவப்பு நிற ஹெவி சுவோர்ட் வானில் சுழன்றபோது ஒவ்வொரு தாக்குதலிலும் அந்த நீல எலும்புக்கூடு ஒரு அழுத்தமான சிவப்பு அடுக்கால் மூடப்பட்டது. 3 அடிகளில் மட்டுமே அவன் பனி கவசத்தை உரத்த பாங் சத்தத்துடன் உடைத்தது. ஹான் யுவின் கடைசி அடி நேரடியாக நீல எலும்புக்கூட்டின் தோள்பட்டையை நோக்கி அதை பாதியாக வெட்டியது. மறைந்த நிலையில் இருந்த கையேர் தலையிடவில்லை. ஹான் யு நீல எலும்புக்கூட்டுக்கு கொடூரமான அடியை வழங்கியதால் அவளுக்கு செயல்பட வேண்டிய அவசியம் இல்லை. லாங் ஹாப்சன் படிப்படியாக தன் உணர்வுகளுக்கு திரும்பினான். பனி விளைவுகளை தாங்கிய பிறகு அவன் முகம் இன்னும் வெளிறியிருந்தது. நீல எலும்புக்கூட்டின் தாக்குதலால் ஏற்பட்ட சேதம் உண்மையில் பயங்கரமானது. அதிர்ஷ்டவசமாக யாட்டின் கொண்டு வந்த ஹோலி ஃபயர், சூரிய ஒளி நெருப்பு மற்றும் ஹார்ட் ஆஃப் ஃப்ளேம்ஸின் சேர்க்கை, அத்துடன் அவன் குளோரியஸ் ஹோலி அர்மரின் சேக்ரட் ஹோலி புரோடெக்ஷன் ஆகியவை வெடிப்பின் பெரும்பாலான சேதத்தை அளித்தன. இருப்பினும் அப்படியிருந்தும் லாங் ஹாப்சென் தன் உடல் முழுவதும் உள்ள குளிரை வெளியேற்ற 20 வினாடிகள் ஆனது. முழு போரும் நீண்ட நேரம் நீடிக்கவில்லை. ஆனால் இந்த நீல எலும்புக்கூட்டுக்கு எதிரான வெற்றி எளிதானது அல்ல. உண்மையில் லாங் ஹாப்செனின் தனிப்பட்ட வலிமை 7வது ஸ்டெப்பின் ஒரு பவர்ஹவுஸை ஒரு டூயலில் சமாளிக்க போதுமானது. இந்த நீல எலும்புக்கூட்டை வீழ்த்த அவர்களின் முழு வலிமையும் தேவைப்பட்டது. லின் சின்னின் நீல பீனிக்ஸ் இந்த நீல எலும்புக்கூட்டை பலவீனப்படுத்திய பெரிய விளைவுகள் இல்லாவிட்டால் இந்த எதிரியை வெல்வது அவர்களுக்கு மிகவும் கடினமாக இருந்திருக்கும்.